சாமி சொல்லி நான் இத்தனை வருஷம் பாக்குறேன்.
சரி,
இத்தனை வருஷம் கொஞ்சம் கூட நான் ருச கொஞ்சம் கூட
வர முடியலையே.
அம்மா இன்னொரு சொல்ல மாட்டேன்.
அதான் இடம் குறைவாக இருக்கணும் இருக்கீங்க.
புதுசா வேலை சேர்ந்துட்டான்.
அப்படியா?
ஆமா, நீங்க என்ன அழகு, நான் என்ன அழகு?
ரொம்ப அழகா இருப்பாளா? சரி
அவளோ அழகு. கண்ணாலான கச்சிலை, பொன்னாலான பொச்சிலை, பொச்சிலை பொச்சிலை
சரி, ஒரு சிலை. ஆமா, நான் அப்படி
மனோகர அழகு பொறுமையா அத்தனை சொல்றது அவளுக்கு தான்.
அவளுக்கு என்ன பேரு?
யாரு?
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு கால வாழ்க, நூறாண்டு கால வாழ்க்கை, நோய் நொடி இல்லாம வளர்க அப்படிங்கிறதுனால. ஏய் ஆமா, ஏன்னா அடேப்பா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பக்குவம். பெண்ணா இவள் அல்லவோ பெண், ஏ இவள் அல்லவோ பெண்.
ஓ, ஆச்சரியமா ஆச்சரியமா.
என்ன ஒரு பக்குவம் பணிவு.
நீங்க பேசுங்க, இவள் அல்லவா பெண், இவள் அல்லவா அப்படி சொல்லுங்க. இவ வந்து அப்படி சொல்லணும், இவளை அப்படி சொல்லணும். ஏன்னா இவ ஊரா ஊர் போயிருக்கு பூரா கதை சொல்லுவாங்க. அதனால இவளை அப்படி சொல்லுங்க.
நீ கை கொண்டாடிக்க,
ஆனா அதே சமயத்துல இவ பேசுற பேச்சுக்குன்னா அபூர்வமா இருக்கு.
கண்டிப்பா
கண்டிப்பா சொல்றேம்மா, உங்களை ஆசீர்வாதம் உங்கள்கிட்ட வாங்கிட்டேன்.
அடேப்பா
அடுத்த பிறப்புன்னு இருந்தா இவளுக்கு வந்து பொட்டநாயத்தமா பிறப்பா.
இருந்தா
நீ அதுக்கு ஆனாயே பிறந்துட்ட.
அப்ப இருக்கட்டும். ரொம்ப அழகு இல்லையா? ஆமா, உன் பேர் என்னக்கா?
என் பேர் ஸ்ரீதேவி.
அதே அப்ப ஸ்ரீதேவிட உனக்கு தான் பொருந்து இல்லையா? இல்லை, இடை அழகும், நடை அழகும், உடை அழகும், கெண்டை அழகும், தொண்டை அழகும்,
மண்டை அழகும்.
என்னை ஒண்ணுன்னா நீங்க சொல்றீங்க, இவளுக்கு எதுவுமே இல்லையா?
இருந்துட்டாலும்
இல்லம்மா, இவளுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா அவளோட உறுப்புகளும் பழுதடைந்து உள்ளது.
இவதான் அதுக்கு ஆபரேஷன் பண்ணிருக்கவா.
அதனாலதான் இவன் அப்படி சொல்ற.
அடி யாண்டி
ஆமா, ஏண்டியாவது
ரொம்ப அழகா இருக்கா? பரவாயில்ல இருக்கட்டும். அப்பா வந்தாரா?
அப்பா வந்து சொன்னாருமா, உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க சொல்லியிருக்கிறார், நீங்க சொல்ற வேலையை கேட்க
என்ன சொன்னார்? அப்படியா?
கண்ணன் சும்மா காவல் கட்டிருந்தார்.
சொல்லியிருக்கிறார்.
ஏன்னா அப்பா எல்லா விவரமும் சொல்லிட்டாங்க. ஏன்னா காட்டுக்கு போகணும், நாட்டு மக்களை பூரா உங்க சொல்றாங்க. எங்க பிள்ளைகளை போகணும், உங்க பிள்ளை Valli பிள்ளை போகாம வீட்டுல இருக்கணுமான்னு சொல்ல ஒரு காரணத்தினால அப்பா காட்டுக்கு போக சொன்னார். அப்பாட்ட கேட்டேன், அண்ணன் 7 பேர் இருக்க நான் மட்டும் தான் போகணுமான்னு கேட்டேன். அப்பா என்ன தெரியுமா சொன்னார்? உன்னை மட்டும் தன்னந்தனியாக போக சொல்ல மாட்டேன், மல்லிகை வரா, ஸ்ரீதேவி வரா, இவர்களோடு சேர்ந்து காட்டுக்கு போய் கண்ணுக்கு காவல் பார்க்க சொன்னாங்க. ஆனா நீங்க வர விஷயம் அப்பா சொல்லிதான் எனக்கே தெரிஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆச்சு சேர்ந்து, இன்னைக்குதான் புதுமையாக இன்று கூடியிருக்கும்.
அதனால எப்படி இருந்தாலும் தெரியுமா? ஆமா,
அதனால தாயை திறந்த தந்தை சொல்லிருக்க யார் மொழியை கட்டினாலும்
கோயில் இல்லை, மந்திரம் யாரும் கட்டளை விடமா.
அப்பாவோட வாய்மொழி தமிழ் மொழி என்ற மொழியை கட்டக்கூடாது. போகலாமா? போகலாமா? பாருங்க, போகலாம்.
வாருங்கள் வாருங்கள்.
பேசிட்டே நந்தவனம் வந்துட்டோம்.
ஆமா,
நந்தவனம் நமக்கு சொந்தவனம். என்ன ஒரு பசுமை நிறைஞ்சது போல இருக்கு.
இது எப்படிப்பட்ட வனமாகும்?
தூக்கம் கரெக்டா தண்ணி ஊத்தி பாப்போமா?
ஆமாம்மா, நீங்க நந்தவனத்தை தேடி வந்திருக்கீங்க.
இவன் என்னமோ சொல்றாங்க. ஆமா,
ஆனா நம்ம வந்திருக்கிறது வந்து திணைப்புணத்துக்கு வந்திருக்கிறோம்.
கண்டிப்பா.
அந்த திணைப்புணத்துல தான் நம்ம தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் வந்து சிறப்பாக இருக்க சொல்லியிருக்கிறார்.
சரி.
ஏன்னா வாழ்வளிப்பவர்கள் வாழ வந்தவர்கள். ஆனா போகும்போதே சில பேர் போதையிலே போறார்கள். அந்த போதையை தீர்க்கத்தான் இப்ப வாழ செய்ய நம்ம வந்திருக்கிறோம்.
அப்படியா?
அதனால
இதை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படின்னா மயில்கள் ஆடுவதும், குயில்கள் கூவுவதும், மான்கள் எல்லாம் துள்ளி குதித்து ஓடுவதும், மரங்கொத்தி பறவையில ரீங்கி இறங்குவதும், இதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே மக்கட்ட மகிழ்ச்சியா இருக்கு.
என்னை பார்க்கும்போது சிறப்பா இருந்தார். எப்படி இருக்கலாம்?
சொல்லவா?
எப்படிமா மட்டற்ற மகிழ்ச்சினா எல்லாத்துக்கும் அபூர்வமா இருக்கிறதா?
ரொம்ப சந்தோஷம். அப்படியா?
சரி சொல்லுங்க.
அப்படிங்கிறதுனால எப்படி தெரியுமா சொல்லவா? வெட்டி கீழே வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது, ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டி என்ன போல ஒன்னாக ஒட்டி வருது. வெட்டி கீழே வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது, ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டி என்ன போல ஒன்னாக ஒட்டி வருது. இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலம், தொட்டுக்கோ தொட்டுக்கோ வந்த நேரம், என்னால சொல்லிக்கோ என்ன கையில் அள்ளிக்கோ, சொர்க்கத்தையும் திக்கி போச்சு, அது சொல்லி சொல்லி சொக்கி போச்சு, சொர்க்கத்தையும் திக்கி போச்சு, அது சொல்லி சொல்லி சொக்கி போச்சு. வெட்டி கீழே வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் அதோடு ஒட்டி வருது, ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டி என்ன போல ஒட்டி வருது.
எங்கும் தோரணமா, தேரோடு ஊர்வலமா, சங்கீத போக்கிருத்தி சங்கீத ராகங்களா, மொழி மொழி பாட்டு பாடு ஆமா ஆமா ஆமா, ஆமா. என்னோடு போகும் கல்யாண பொண்ணு பங்குனி என் பங்குனி கண்ணாயன் வாழ்வே தொங்கு நீயே இட்டு போ இட்டு போ போலோ அது சொல்லு சொல்லு போச்சே, அது சொல்லு சொல்லு போச்சே. வெட்டி கீழே வெட்டி வந்த வெட்டி ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டியான் போல நாடு ஒட்டி வருது. விட்டு போ கிட்டு போ போலோ என்னால சொல்லிக்கோ என்ன கையில் அது சொல்லு சொல்லு தட்டி போச்சு, அது சொல்லு சொல்லு தட்டி போச்சு.
அம்மா ஆடி
ஆமா, ஏன்னா இந்த இடத்துக்கு வரையில எனக்கு ஒரு பயம்.
என்ன பயம்?
ஏன்னா இதுக்கு முன்னாடி இங்க வந்தது இல்ல, இப்பதான் புதுமையாக வந்திருக்கோம்.
சரி
ஏன்னா அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா இப்படித்தான் இருக்குமோன்னு ஒரு பயம் வந்தது.
இல்லம்மா, இது பூரா எந்த பயம் பயக்காதீங்க.
ஆனா இங்க வந்து பார்த்த உடனே
கிழவன்ட்ட பயம்லாம் இல்லை, இது அம்புட்டு கிழவத்து பயம்தான் இருக்கு. அதனால இவங்கெல்லாம் வல்லவர்கள். அதை பாருங்க, கிழவன் சொன்ன உடனே ஒரு ஆள் நாக்க நாக்கத்துல வராது. ஆனா கிழவனுக்கும் ஆசைதான் இருக்குது. ஆசை ஒரு வாரம் அறியாது, ஆசை இருக்கும். ஆனா பேராசையா மாறக்கூடாது.
ஏன்னா 50லேயே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆசை வரும். ஆனா
என்னதான் எத்தனை இளைஞர்கள் இருந்தாலும் பழசுக்கு நிகரானது முடியாது இல்லையா?
ஆனா
அவர்களே எத்தனோ அனுபவம் அனுபவிச்சு வந்திருக்காங்க.
ஆமா,
அவங்க கிட்ட இருக்கிற அனுபவம் இளைஞர்கள்ட்ட இருக்காது.
ஆனா இவங்ககிட்ட பூரா அம்புட்டு பேர்த்தி நல்லா இருக்கும்.
என்னடி
ஏன்னா சொத்து சுகம்லாம் இவங்க பேர்ல தான் இருக்கும்.
கண்டிப்பா. அப்படிங்கிறதுனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு கல்யாணம் பண்ணிட்ட பரவாயில்லைங்க.
ஏன்னா கல்யாணம் வேணாம்.
ஏன் வேண்டாம்?
பக்கத்து வீட்டுல கல்யாணம் பண்ணி தினமும் சண்டை போடுறாங்க.
ஏன் என்ன சண்டை?
அது திடீர் திடீர்னு சண்டை போடுறாங்க.
எப்படி திடீர் திடீர்னு ஏமா?
ராத்திரில சண்டை, பகல்ல சண்டை. ஆமா, ஏன் கல்யாணம் வேணாம். நான் ஒரு நாள் என்ன சண்டை போடுறான்னு ஒளிஞ்சிருந்து பார்த்தேன். ஆத்தாடி அவங்க செய்யறதை சொல்லவே முடியாது. அவங்க செய்யறதை சொல்லவே முடியாது. அந்த அவரை காட்டுறேன்,
ஏடா சொல்லுவா
காட்டி
அந்த வீட்டுல என்ன செஞ்சாங்கன்னு நீ சொல்ற, நீ போய் பார்த்துட்டு வரியா?
நான் பார்த்தது இல்லையடி.
பார்க்கலையா?
நீ பார்த்தேன்னு சொன்னியல்ல, அதை எடுத்து சொல்லு, நான் கேட்டுட்டேன். வேணாம்.
இல்லடி, அவங்க செய்யறத வந்து சொல்ல முடியாது, செஞ்சுதான் காட்டலாம்.
மைக்கெட்டுக்காரனே, ஒரு 5 நிமிஷம் லைட் இருந்தாங்க, அவர் செஞ்சு காட்டுங்க.
ஆமா, அதே சமயத்துல என்ன செய்யலாம் தெரியுமா?
என்னது?
அடுத்தவங்களை பத்தியே பேசுறாங்களாம்.
எதுக்கு பேசுறாங்க?
ஏன்னா அவங்க வீட்டை பத்தி பேசுறது இல்லை, அதனாலதான் சண்டை.
அது பேசுறது தப்பு தானே.
ஏன்னா வாழ்க்கைன்னா அவங்க என்ன தெரியல, சண்டையிலே வாழ்க்கையை ஓட்டுறாங்க. நீ போனே வச்சுக்க, அவங்க சமரசப்படுத்திடலாம்.
போய் நல்லா சண்டை போடுறாங்க. அதாவது சண்டை வரணும் அப்படின்னா பெண்ணாகப்பட்டவள் பேசிட்டா ஆண் மகன் கணவனாகப்பட்டவர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்.
அதனால அம்மா ஆமா ஆமா,
அப்ப கணவன் பேசிட்டா மனைவியாகப்பட்டவங்க விட்டு கொடுத்து போகணும்.
ஆனா விட்டு கொடுக்கும் போதுமா சண்டை போடும்போது சண்டை போடுறாங்க.
இப்படி விட்டு கொடுத்து போனா எந்த பிரச்சனையும் வராது. சரி.
சந்தோஷமா போகும்போது அந்த பெண் நல்லா தான் இருக்கு, ஆனா புருஷன் நமக்கு வந்து வலுப்பு வந்துருது.
அப்ப வரப்ப பார்த்தா
சந்தோஷமா இருக்கும்போது வலுப்பு வந்தா அவன் எப்படித்தான் குடும்பம் நடத்துறது?
முடியாத விஷயம்.
அதனால சொல்றேம்மா, நீங்க எப்படி இருந்தாலும்
அது அவளுதான் தெரியும்.
அதனால அப்பா கல்யாணம் வேண்டாம்.
கல்யாணம் எனக்காமா கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா எனக்கு வர்ற மாப்பிள்ளை நான் நெல்லுங்க பாக்குறேன்.
எப்படி மாப்பிள்ள? அழகான மாப்பிள்ளை பாரு.
அந்த அதுல ஒரு மாப்பிள்ளை படுத்துட்டாரு, 3 மாப்பிள்ளை உட்காந்துருக்கு. அந்த எட்டி பாக்குறாரு போய், அம்மா எனக்கு வர்ற மாப்பிள்ளை கனமா இருக்கணும், அப்பதான் நான் ஆபத்துல இருந்தாலும் நச்சுன்னு தூக்கி போவாங்க.
யார் அவர்?
அந்த கனமான மாப்பிள்ளை ஆனா நல்லா தான் இருக்காரு. அந்த தூங்குற மாப்பிள்ளை எந்திரிச்சிருந்து பாக்குறாரு.
ஏத்தா இளைஞர்கள் இருக்காங்க, நீ சொல்றது போல வயசானவர் எல்லாம் காட்டுற.
அம்மா இளவட்டத்தை நம்பி போனா இடையில விட்டுட்டு போயிடறாங்க. ஆனா அந்த அப்படி அந்த அந்த இடம் அப்படிலாம் இல்லை. அந்த 4 இளவட்டத்துக்கு ஒரு நாளைக்கு சோறாக்கி போடணுமா? ஆனா நல்ல உணவு தெரியுது, திடீர்னு சட்டியை உடச்சு போட்டு போயிட்டாங்கன்னா போச்சு.
கண்டிப்பா. ஏன் அப்படின்னா, ஏன்னா அழக ரசிக்கணும், அழக ரசிக்கணும்.
ஆமா
ஆனா அதை அழகா ரசிக்கணும்.
ஆனா உண்மையிலே சொல்ல அவங்க ஆனந்தமா இருக்காங்கம்மா, சிறப்பா இருக்காங்க.
அது வந்து எப்படின்னா அப்படியா?
ரசிக்கிறேன்.
ஆகல உங்களோட கல்யாணத்தை எங்க வைக்கலாம்?
அதனால என் கல்யாணத்தை அம்மா, என் கல்யாணத்தை எல்லாரும் பொதுவா வரக்கூடிய இடம் சுடுகாடு.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வச்சிடலாம். ஆத்தாடி, ஏத்தா மங்களகரமான நிகழ்ச்சி வச்சு அங்க வந்து போய் வைக்கிறீங்க.
அது மங்களமாமா. சரிம்மா, என் கல்யாணத்தை எங்க வச்சாலும் சரி, எனக்கு ஆட்டம் பாட்டத்தோட எப்படி ஒரு ஆட்டம் பாட்டம் காட்டி என் கல்யாணத்தை வைங்க.
அப்படியா?
ஆமா ஆமா.
வண்ண விழியழகி வாச குழலழகி மதுரை மீனாட்சிதான். மாலை கருக்களில மஞ்சள் குளிர்ச்சியில காவல் பிள்ளையாருதான். வண்ண விழியழகி வாச குழலழகி மதுரை மீனாட்சிதான். மாலை கருக்களில மஞ்சள் குளிர்ச்சியில காவல் பிள்ளையாருதான். இடமீனாடும் அழகியராடு ஒளி வீசாடும் உந்தன் மரகதோ பூசி. வண்ண விழியழகி வாச குழலழகி மதுரை மீனாட்சிதான். மாலை கருக்களில மஞ்சள் குளிர்ச்சியில காவல் பிள்ளையாருதான். தங்கமத்த பாண்டியனின் செல்ல பொண்ணே சொப்பனுக்கு காத்திருக்கும்.
சொக்க பொண்ணே சங்கமத்து பாண்டியரு தங்க பொண்ணே சொப்பனுக்கு காத்திருக்கு சொக்க பொண்ணே வெப்பம் போல் அம்மாடியோ கண்ணீர் தள்ளாடுதே அடியே பவள கொடியே பரிசு செடியே வெளிகள் சுகமா அடியே பவள கொடியே பரிசு செடியே வெளியில் சுகமா துளைக்கு திருப்பாவை நீதானா கழிக்கும் நாளென்னவோ எனக்கு துணையாக நீதானா இருக்கும் நதி என்னவோ வண்ண கிளியழகி வாசல் குழலழகி மதுர மீனாட்சிதா மாலை கருத்தலில மஞ்சள் குளிக்கையில காவல் பிள்ளையாருதா. தந்தான தனன தனனா தனன தனன தனனா தந்தான தனன தனனா தனன தனன தனனா தனனத்தானானே தனனா தனனத்தானானே தனனா தனனத்தானானே தனனா தனனத்தானானே தனனா. கல்லழக தங்கத்தியில் மெல்ல மெல்ல குசல் என்று நீச்சல் என்று துள்ள துள்ள கல்லழக தங்கத்தியில் மெல்ல மெல்ல குசல் என்று நீச்சல் என்று துள்ள துள்ள எண்ணம் போல் என்னவோ வண்ணங்கள் உண்டாகுதே. மகிழே மாலை வெயிலே கோல முகிலே மோக வருமா மகிழே மாலை வெயிலே கோல முகிலே மோக வருமா இழக்க முடியாத ஏதேதோ மயக்கம் உருவானதே. மனசு மண்ணு சேர்ந்தாலும் மனதில் குளிர்வேறுதே. வண்ண கிளியழகி வாசல் குழலழகி மதுரை மீனாட்சிதான் மாலை கருத்தலில் மஞ்சள் குளிக்கையில் காவல் விளையாடுதான் தினம் நீராடும் அழகிய ராசாத்தி பொழுதீராடும் உந்தன் மரகதமும் போட்டி வண்ண கிளியழகி வாசல் குழலழகி மதுரை மீனாட்சிதான் மாலை கருத்தலில் மஞ்சள் குளிக்கையில் காவல் விளையாடுதான். அப்ப என்ன சொன்னார்?
வானம்பாடி காணப்பாடி வெட்ட சொன்னாருமா?
இணைய காரணத்தால் ஒரே விரட்டு இறக்கலாமா?
ஆமா, ஒரே வெட்டு.
ஆளலோ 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 ஆளலோ.
அன்னைக்கெல்லாம் யாருக்கெல்லாம் அழகான
அம்மா
ஒரு பறவைகள் கூட போக மாட்டேங்குது.
அம்மா ஆடுறாங்கல்ல, அம்மா ஆடுறாங்கல்ல, நான் ஒரு ஒத்தையாளா இருக்கு, அவர்கிட்ட போய் அடிட்டு வரேன். அதனால சரிம்மா.
ஒரு பறவைகள் கூட போக மாட்டேங்குது. என்ன காரணம்?
என்னம்மா காரணம்? ஏன்னா போற பறவைகள் போயிடுச்சுமா.
சரி,
இப்ப இருக்கிற பறவைகள் பூரா அம்புட்டு நலம் பண்றவங்க எந்திரிக்க முடியாதுன்னு கிடக்குது.
என்ன குறை இருந்தாலும் கடன் குறை இருக்கக்கூடாது.
உண்மைதான்.
யாரு கடன் இருந்தாலும் இது என்ன இடம்?
உண்மையிலே புனிதமான இடமா, பக்தியான இடம், இடம்.
கண்டிப்பா. ஆகையினால
குறிஞ்சி நிலத்துல வேலிமலை சார்ந்த ஒரு பகுதி.
ஏன்னா முனிவர்கள் பல ரிஷிகள் வந்து யாகம் செய்யக்கூடிய இடம். வணக்கத்துக்குரிய பெரியவர்கள் வந்து விட்டால் வணங்கிவிட்டு என்ன அழைக்க வேண்டும்.
சரிம்மா, உண்மைதானா?
போகலாமா?
நினைக்கலாமா?
சோ.